பாலிவுட் நடிகை திஷா பதானி வீட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் திடீர்னு நடந்திருக்கு. அதன் பின்னணியும் மிரட்டல் சம்பவமும் சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு பாருங்களேன். ஆக்சுவலி பிரேமானந்த மகராஜ் மற்றும் அனிருத்தாச்சாரிய மகராஜ் ஆகிய இந்த துறவிகள் பற்றி திஷா பதானி ஒரு சில கருத்துக்களை தெரிவித்ததாலேயே இந்த சம்பவம் அவங்களுக்கு நடந்திருக்குன்ட்டு சொல்லப்படுது. ஆக்சுவலி ஒரு நாள் காலையில் 4:30 மணி அளவில் பல சுற்றுகளாக துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்காங்க. இதில் 2 குண்டுகள் வானத்தை நோக்கி சுடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சம்பவத்தால் யாருக்கும் எந்த காயமும் எதுவுமே நடக்கலை அப்படின்றது உறுதியாக இருக்குது. சம்பவத்திற்கு பொறுப்பேற்ற ஒரு சமூக ஊடக பதிவு இந்தியில் வெளியாக இருக்குது. அதில் 2 நபர்கள் பெயர் குறிப்பிடப்பட்டு ஒட்டுமொத்த திரையுலகிற்கும் எச்சரிக்கை இவங்க சொல்லியிருக்காங்க. ஜெய் ஸ்ரீ ராம் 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 அனைவருக்கும், நான் வீரேந்திர சரண் மகேந்திர சரண். இன்னைக்கு திஷா பதானி அவங்க வீட்டில் வந்து நாங்கள் துப்பாக்கி சூட்டை நடத்தணுன்றதை ஒத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க எங்கள் வணக்கத்திற்குரிய துறவிகளை அவமதிச்சிருக்கிறாங்க, எங்கள் சனாதன தர்மத்தை இழிவுபடுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க, எங்கள் தெய்வங்களை இழிவுபடுத்துவதை நாங்கள் பொறுத்துக்க மாட்டோம். இது வெறும் ட்ரெய்லர் தான். அடுத்த முறை அவங்களோ இல்லைன்னா வேற யாராவது எங்கள் மதத்தை அவமதிச்சிங்கன்னா அவங்களோட வீட்டில் யாரும் உயிரோட இருக்க முடியாது அப்படின்ட்டு அச்சுறுத்தும் வகையில் இந்த பதிவை அவங்க சோஷியல் மீடியாவில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எச்சரிக்கை திஷாவுக்கு மட்டுமல்ல, திரைத்துறையின் அனைத்து கலைஞர்களுக்கும் அவர்களுடன் தொடர்புடையவர்களுக்கும் பொருந்தும் என்றும், எங்கள் மதத்தையும் சமூகத்தையும் பாதுகாக்க நாங்கள் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே கூட சொல்லியிருக்காங்க. தாக்குதலுக்கு முன்னாடியே திஷா பதானியின் வீட்டை மர்ம நபர் நோட்டமிட்டதாகவும் புலனாய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்காங்க. இவங்க டெல்லி லக்னோ நெடுஞ்சாலை வழியாக பரேலிக்குள்ளே நுழைஞ்சு வீட்டின் அருகே துப்பாக்கிச்சூடு நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 7-8 நிமிஷங்களுக்குள்ள அந்த நெடுஞ்சாலையிலிருந்து அவங்க வெளியேறிட்டு இருக்காங்க. நடிகன் வீட்டில் இருந்து நெடுஞ்சாலை வரை உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆரம்ப கட்ட விசாரணையில் தாக்குதல் நடத்தியவங்க வெளியாட்கள் என்பதும் தெரிய வந்தது. சுமார் 7 சுற்றுகள் 2-3 குண்டுகள் தொடர்ச்சியாக சுடப்பட்டிருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுறாங்க. பாருங்களேன், அவங்களுக்கு மட்டும் கொடுக்குற எச்சரிக்கை இல்லையா, டோட்டல் வந்து அவங்கள சார்ந்த மற்றும் திரையுலகை சார்ந்தவங்களுக்கும் இதை நாங்கள் எச்சரிக்கையாக சொல்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை வந்து இந்தியில் பிரபலமான நடிகைக்கு இப்பேற்பட்ட நிலைமை அப்படின்னா பொதுமக்கள் யாராவது தெரியாமல் கூட ஒரு சில கருத்துக்களை சொல்ல முடியாது அப்படின்ட்டு மக்கள் பயந்துட்டு இருக்கிறாங்க.